உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நம்ம டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை ஒவ்வொரு கிழமைகளும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எதை செய்தால் சிறப்பு, எதை செய்யக்கூடாது ரொம்ப முக்கியம். அதே போல் எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு வகுப்பு நடத்த போகிறோம். அதற்கான வகுப்பு வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபா மட்டும்தான். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. எல்லாருமே சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. இதை படிச்சிங்க அப்படின்னா எதை செய்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலான்னு பார்த்து செய்யும்பொழுது உங்களை வாழ்க்கை வெற்றி அடையும். உங்களை இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூற்றி ஐந்து நாட்கள், சனி பெயர்ச்சிக்கு முன் வரக்கூடிய நூற்றி ஐந்து நாட்கள் ரொம்ப முக்கியமான பதிவு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு சிறப்பான விஷயங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதுவும் சிம்ம ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ அந்த உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப முக்கியம் வந்து என்னென்னா அந்த இடத்தை தக்க வைத்து கொள்வது எப்படி. அப்போ எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு திருமணம் பார்க்கறதுலேருந்து, ஒரு வேலை மாற்றத்துலேருந்து, ஒரு தொழில் முன்னேற்றத்துலேருந்து எல்லாமே ஒரு நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்னா அதற்கு நல்ல நேரம் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அமையும். அந்த நல்ல நேரம் எப்போ இருக்க போதுன்னு அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வர்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் அஷ்டம சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு முன் நூற்றி ஐந்து நாட்கள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல படிக்கக்கூடிய அன்பர்கள் முக்கியமாக, அது நீங்கள் டென்த்து படிக்கலாம், ப்ளஸ் டூ படிக்கலாம், காலேஜ் படிக்கலாம், என்ன வேணால் படிக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம அடுத்த என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த நூற்றி ஐந்து நாட்களில் டிசைட் பண்ணிவிடுங்க. ஏன் அப்படின்னா இதை டிசைட் பண்ணலாம் என்ன சார் ஆகும், உங்களுடைய மனசு குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பம் என்ன பண்ணுன்னா நீங்கள் எந்த பாதையில் போகக்கூடாதோ அந்த பாதையில் போக வச்சிரும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு உங்கள் பையன் சிம்மராசி அப்படின்னா இப்போவே உட்காந்து சார்ட் அவுட் பண்ணுங்கள், என்னென்னலாம் பண்ணலாம் ஃப்யூச்சரில், என்ன செய்ய போகிற, என்ன படிக்க போகிற அப்படின்னு இப்போவே பிளான் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வெளிநாடு போய் படிக்கணும், அதையும் இப்போவே பிளான் பண்ணு, எந்த கண்ட்ரிக்கு போகலாம். ஏன்னா அஷ்டம சனி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களை யாராவது ஒருத்தர் கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க, இந்த கண்ட்ரிக்கு போங்க, அந்த கண்ட்ரி, அங்கே போய் கஷ்டப்படுவீங்க. தேவையில்லாம ஒரு லோனை வாங்கிட்டு கடைசியில் படிக்கவும் முடியாமல் திரும்பி வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு கால சூழ்நிலை சரியில்லை, அங்கே கிளைமேட் ஒத்துக்கலை, அங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு வந்தவங்களாம் இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த அஷ்டம சனி ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அப்போ அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்கன்னா அது கேர்ஃபுல்லாக உங்களை வழி நடத்தும். ஒன்று. அடுத்தது வேலை. வேலையில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பது. நிறைய ஜாதகம் சிம்மராசி அப்படின்னா அரசாங்க வேலை கேட்காம அவங்க போக மாட்டாங்க. அப்போ நீங்கள் சிம்மராசியில் இருக்கீங்க, அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் இப்போவே பிளான் பண்ணுங்கள்.
இப்போவே அதுக்கு ஏதாவது எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் ஷெடியூல் பண்ணிக்கோங்க. அதற்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க்கை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. சார், அஷ்டம சனியில் நீங்கள் என்ன ஆகும்னா உங்களால் படிக்க முடியாத சூழ்நிலை வரும், இல்லை அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாத சூழ்நிலை வரும், இல்லை வேறு ஏதோ முக்கியத்துவத்தை கொடுத்து அங்கே போயிடுவீங்க. அங்கே சரியில்லாமல் திருப்பி நீங்கள் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாயிடும். அதனால் இந்த நூற்றி ஐந்து நாட்கள்லேயே அதற்கான ப்ரிப்பரேஷன் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் சிம்ம ராசியாக இருக்கீங்க, வேலை வேலை மாற்றம் பண்ணணும். ஏன்னா நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இப்போ கண்டக சனி நடந்துட்டுருக்கு. வேலையில் பிரச்சனைகள், வேலையில் ஒரு நிம்மதியற்ற நிலை எல்லாமே இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ வேலை மாறலான்னு ட்ரை பண்ணியிருப்பீங்க. எனக்கு நிறைய பேர் கடந்த ஒரு ஆறு மாதமாக கிடைக்கல. காரணம், சனி பகவான் வக்கரகதியில் இருந்தார். அப்போ வக்கரகதியில் இருக்கும்போது என்ன ஆகும், உங்களுடைய வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். வேறு வேலைக்கு ட்ரை பண்ணி கிடைக்கல. ஆனால் இப்போ இந்த நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் நேர்கதியில் இருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பை அடுத்த ஒரு நூற்றி அஞ்சு நாளில் ஃப்ரீஸ் பண்ணிடுங்க. நான் இந்த வேலைக்கு போகிறேன், இதுக்கப்புறம் அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மாற மாட்டேன் அப்படின்னு அதற்கான முடிவுகளை எடுத்து செய்வதற்கான சிறப்பான நேரம். ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணலாம், இல்லை வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கலாம், இல்லை வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கலாம். அதற்கெல்லாம் ஏதுவான காலகட்டம் அடுத்து வரக்கூடிய நூற்றி ஐந்து நாட்கள். அதற்கான முயற்சி இந்த சிம்ம ராசி என்பது செய்வது சிறப்பு. ஏன்னா ஒரு வாழ்க்கையில் அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பேர் தப்பாக போய் மாட்டிக்கிறாங்க. காரணம் என்னென்னா, சனி பகவான் சொல்லக்கூடியவர் இருள் கிரகம், சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளி கிரகம். இந்த ஒளி கிரகத்தின் மேலே இந்த சனி பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் தவறான முடிவுகள் எடுக்க வேண்டியது வரும். அதற்கு வெவ்வேறு காரணங்கள் வேணால் சொல்லிக்கலாம். எங்கள் அப்பா அப்படி சொன்னார், எங்கள் அம்மா அப்படி சொன்னாங்க, என் மனைவி இப்படி பேசினாங்க, என்னை இவர் இப்படி சொல்லிட்டாரு, இதனால் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு வெவ்வேறு காரணங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக அங்கே கிரகங்கள் தான் செயல்படுது. அதனால தான் இந்த முக்கியமான பதிவு. அப்போ அஷ்டம சனியில் எல்லாருமே கஷ்டப்படுவோமா சார்னா அதுவும் கிடையாது. காரணம் கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது, ஜாதகத்தில் கிரகநிலைகள்னு ஒன்று இருக்குது. ஏன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே ராசின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகத்தை வச்சு சொல்கிறோம். ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்குது, லக்னம் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்தால் போல் அந்த பிரச்சனைகள் பெருசாவதும் சிறுசாவதும் இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கு முக்கிய காரணமாக இந்த கோச்சார நிலைமை அஷ்டம சனி இருக்குது. பார்த்தீங்கன்னா சில பேர் சிம்ம ராசியில் இருப்பீங்க, இப்போவும் பார்த்தீங்கன்னா சில பேர் கஷ்டப்படுறவங்களா இருக்கீங்க. அதெல்லாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்து சில பேருக்கு வந்து செவ்வாய் திசை நடக்கும், சந்திர திசை நடக்கும், ராகு திசை நடக்கும். அதிலெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களாம் இருக்காங்க. காரணம்னா உங்கள் சந்திரன் உங்கள் ராசிக்கு லக்னத்துக்கு மறைஞ்சிருப்பார், செவ்வாய் எட்டில் இருக்கும், இல்லை ராகு பகவான் ஆறுலேயே எட்டுலேயே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கடுமையான கடன் பிரச்சனைகள், கடுமையான உடல் உபாதைகள், கடுமையான வேலையில் பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும், இல்லாமலாம் இல்லை. அதற்கு காரணம் உங்கள் சுயஜாதகம். அதை உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு அதுக்கான தீர்வுகளை தனியாக பண்ணிங்க, அது அப்புறம். ஆனால் கோச்சாரத்தில் கோச்சாரத்தில் நல்ல இடத்துல இருக்கும்போது நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா தசாபுத்தி சரியில்லைனா கூட உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். நீங்கள் தசாபுத்தியும் சரியில்லை, எனக்கு அஷ்டம சனியும் வந்துருச்சு அப்படின்னா தான் நிறைய பேர் பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. அந்த நேரத்தில் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த நேரத்தில் ஜாதகம் பார்க்கும்போது என்ன இருக்குது, இன்னும் ரெண்டரை வருஷம் அப்படி தான் சார் இருக்குன்னு சொல்லும்போது அவங்களுடைய மனசு ரொம்ப கஷ்டப்படுது. என்ன சார் நான் ஏற்கனவே கஷ்டப்பட்டேன் சார், இன்னும் ரெண்டரை வருஷம் சொல்கிறீங்களே. ஆமாம், நேரம் சரியில்லாத போது ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. ஜோதிடரும் ஒரு இருக்கிற விஷயத்தான் சொல்ல முடியும், ஜோதிடரும் கடவுள் கிடையாது. அப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான தருணம். அப்போ அடுத்த நூற்றி ஐந்து நாட்களுக்குள்ள வேலை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வேலை மாற்றம் பண்ணிவிடுங்க. அது நீங்கள் எந்த ஏஜ் கேட்டகரியாக இருக்கலாம். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஐம்பது வயசு ஆச்சு சார், இதுக்கப்புறம் எங்கே சார் வேலை கிடைக்கும், வேறு எங்கே சார் வேலை மா மாறுறது. ஆனால் அஷ்டம சனியில் வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, அன்றைக்கி மாறி தானே ஆகணும். அப்போ அதற்கான ப்ரிப்பரேஷன், ஏற்கனவே பிரச்சனை இருக்குன்னா மாறிக்கிங்க. இல்லை சார் நான் கம்ஃபர்டபுளாக இருக்கேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பிரச்சனைகள் இருக்குது, அரசல் புரசலாக தொந்தரவு பண்ணுறாங்க, எனக்கு வேலை போகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் தயவுசெய்து இப்பயே மாறிட்டிங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்க அப்படியே முடங்கிடுவாங்க. அப்போ இந்த நூற்றி அஞ்சு நாட்களுக்குள்ளேயே நான் இதெல்லாம் செய்ய போகிறேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன். இந்த நேரம் நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். அதை இந்த ஒரு நூற்றி அஞ்சு நாட்களில் பயன்படுத்திக்கங்க. அதை விட்டுட்டு நான் வந்து இல்லை எனக்கு இப்போ முடியாது, நான் ஒரு நாலு மாதம் கழித்து நம்ம பார்க்கலாம், அஞ்சு மாதம் கழித்து பார்க்கலான்னா அஷ்டம sani ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் நீங்கள் போய் பிளாக் ஆகிடுவீங்க, லாக் ஆகிடுவீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தவறான முடிவு எடுத்துருவீங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் மாவு விற்க போனேன் காற்றடிச்சது. இந்த மாதிரி பழமொழிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியில் தான் நடக்கும். ஏன்னா நேரமும் சரியில்லை, திசாபுத்தியும் சரியில்லை, கோச்சாரத்துலையும் சரியில்லாத போது என்னாங்கன்னா நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு பொருளை விற்கும்போது அது எப்படி விற்கும்? விற்காது. அப்போ பிஸ்னஸ் லாக் ஆவீங்க. அந்த நேரத்தில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாக் ஆகிடும். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு புதிய முயற்சி பண்ணுறீங்க, அந்த புதிய முயற்சி நடக்காது. இப்படி தான் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு தடங்கல்கள், தவறுகள், அதனால் கடன் பிரச்சனை, அதனால் ஃபேமிலியில் பிரச்சனைகள், இதெல்லாம் நடப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இந்த கிரகநிலைகள் இருக்குது. அப்போ இந்த நூற்றி ஐந்து நாட்கள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கா அப்படின்னா சிப் சிறப்பாக இருக்குது. இந்த நூற்றி அஞ்சு நாட்கள் எல்லாமே செய்யலாமா சார்? கண்டிப்பாக செய்யுங்க, ஒரு பிரச்சனை வராது, நல்லா இருப்பீங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் சேஃபாக இருப்பீங்க. அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப முக்கிய முடிவுகள். இதை ப்ரொலாங் பண்ணிட்டு போகக்கூடாது. இல்லை நான் இப்போ ஆரம்பிப்பேன், நான் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் செய்வேனாலும் பிரச்சனை. இப்போவே செஞ்சு முடிச்சிருங்க. இல்லைன்னா செய்யாதீங்க, தொடாதீங்க, புதிய முயற்சிகள் ட்ரை பண்ணாதீங்க. அப்படி இருந்துட்டீங்கன்னா சேஃபு. அதே போல் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது ரொம்ப முக்கியமாக. இந்த சிம்மராசி என்பதுக்கு என்னென்னா அப்பார்ட்மெண்ட் வீடு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கணும், ஒரு செக்யூரிட்டி இருக்கணும், கார் பார்க்கிங் இருக்கணும், அதான் ஆசைப்படுறது கரெக்ட். ஆனால் அந்த ஆசைப்பட்டு என்ன பண்ணுவீங்க, ஒரு புது ப்ராஜெக்ட்ல போய் பணத்தை போட்டு அவங்க ஒரு வருஷம் கழித்து வீடு தரேன்னு சொன்னாங்க, ஆறு மாதம் கழித்து வீடு தரேன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை நம்பாதீங்க. அடுத்த இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால் அந்த மாதிரி போய் எங்கேயும் லாக் ஆகிடுதீங்க லாக் ஆகிடாதீங்க. கட்டுறீங்களா, கட்டின வீடை வாங்கிக்கிங்க. இன்றைக்கி வாங்குறீங்க, அடுத்த மாதம் குடி போயிடணும், அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு பணம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. இல்லை அது அது அவங்களே கரெக்டான ஆளாக இருந்தால் கூட நீங்கள் லாக் ஆகிடுவீங்க, உங்களால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அடுத்த ஒரு நூற்றி ஐந்து நாட்கள் உங்களுடைய பயணம் வெற்றி பயணமாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய அஷ்டம சனியில் தப்பிச்சிடலாம். இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு மூணு மாதம் இந்த மூணு மாதம் எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கீங்களோ அடுத்து வரக்கூடிய அஷ்டம சனியில் உங்களை உடம்பை பார்த்து காத்துக்கலாம். அஷ்டம சனியில் உடல் பாதிப்பு வரும். அப்போ நீண்ட நாளாக சுகர் இருக்குது, இது இருக்குது, சுகர் இருக்குது, ப்ளட் ப்ரெஷர் இருக்குது, பிபி இருக்குது, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் தொந்தரவு இருக்குது, உடல் ரீதியான தொந்தரவுகள்லாம் அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. இல்லைன்னா அந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரும். இதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது செய்யலாம், இதெல்லாம் செஞ்சு வச்சுருங்க. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக இருந்தால் கூட எவ்வளோ பெரிய செலவு பண்ணுற போகிறீங்க, பெரிய செலவுலாம் கிடையாது. நாளைக்கு ஒரு எமர்ஜென்சினா அந்த நேரத்தில் அந்த இன்சூரன்ஸ் உங்களை காப்பாற்றும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தை செய்து வைத்து கொள்ளலாம், சிறப்பாக இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சிம்ம ராசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைகள் நல்லா இருக்குது அப்படின்னா ஏழு அஷ்டம சனியில் பெரிய பாதிப்புகள் வராது. பாதிப்பு உண்டு, அந்த பாதிப்புகள் தெரியாது. இப்போ ஒரு ஆயிரரூவா வருது, ஒரு நூறுரூவா செலவாயிடுச்சுன்னா தெரியாது. சரி பரவாயில்ல, இந்த மாதம் நம்மளுக்கு தொள்ளாயிரரூவா தான் வந்துச்சு, வர்றதே நூறுரூவா, செலவு ஐநூறுரூவான்னா என்ன ஆகும்? அங்கே தான் பிரச்சனையெல்லாம் மாற்றம் எல்லாருமே. அதனால் உங்கள் சுயஜாதத்தையும் பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.